மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். பத்ர மாளவிய யோகம் இது வந்து நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு சேர்க்கை. இப்போ நிறைய பதிவுகளை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு, முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு, பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ராகு கேது, குரு சந்திரன், குரு புதன், குரு சூரியன் புதன், இந்த மாதிரி நிறைய இணைவுகள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இணையும் பொழுது ஒரு நல்ல யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு உண்டு. அதில் பத்ர மாளவிய யோகங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நகரக்கூடியது, கிடைக்கக்கூடியது. இது வந்து ஒரே நேரத்தில் உருவாகக்கூடிய இந்த பத்ரராஜ யோகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று ராசிகளுக்கு வந்து பணமழையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எப்பவுமே கிரகங்கள் தன்னுடைய மாதத்துக்கு மாதம் தன்னுடைய நிலையை மாற்றும் போது, இடத்தை மாற்றும் பொழுது, கிரக நகர்வுகளை நடக்கும்போது அதிர்ஷ்ட பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். அதில் சில அந்த இணைவுகளில் ஒரு ஒரு மாதம் கிரக பயிற்சி ஆகிட்டு இருக்குல்ல, சூரியன் புதன் செவ்வாய் இந்த மாதிரி ஆகிட்டு இருக்கலாம். ஆகிட்டு இருக்கும்போது ரொம்ப நாள் கழிச்சு இந்த கிரக கூட்டங்கள்லாம் சஞ்சாரிக்கும் போது பெரிய யோகத்தை கொடுக்கும். அதில் மிக முக்கியமாக முதல்ல பெறக்கூடிய அமைப்பானது இந்த ஜோதிட சாஸ்திரப்படி பார்க்கும்போது இந்த ஜூன் மாதம் ராஜயோகம் வந்து கிடைக்கிறதுக்கு இந்த நவகிரகங்களில் வந்து இளவரசன் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன். அது சொந்த தனது சொந்த ராசியான மிதுனத்தில் உள்ளே வந்த பிறகு புத்திர யோகத்தை வந்து சரி பத்திர யோகத்தை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த பத்திர யோகமானது வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பரமாக விளங்கக்கூடிய சுக்கிரனுடன் ரிஷபராசிக்குள்ள நுழைந்து மாளவிய ராஜயோகத்தையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த பத்திர ராஜயோகம், இந்த மாளவிய ராஜயோகம் ரெண்டும் ராஜயோகங்களும் நூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் சில நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வருது. அதில் சில ராசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி தரக்கிறதுக்கு அதில் வந்து முதல்ல வந்து நல்ல பலனை பெறக்கூடிய அமைப்பு யாருன்னு கேட்டால் ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு வந்து பத்திர மாளவிய யோகம், ஏன்னா சுக்கிரன் வந்து ரிஷபராசியினுடைய வீடாக இருக்கிறதுனால இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபினான்ஷியலில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே ஒரு தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், தைரியத்தும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதார முன்னேற்றத்தில் வேலை இத்தனை நாளாக செய்யக்கூடிய இடத்துல ப்ரமோஷன் இல்லாமல் இருக்கிற சம்பளத்தை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இதுக்கு மேலே ஒரு நல்ல கணிசமான சம்பளம், பதவி உயர்வு எல்லாம் கிடைக்க போகுது. பதவி உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ப்ரமோஷன்கள் எல்லாம் கிடைக்க போகுது. அதே மாதிரி ரொம்ப நாளாக ஒரு வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது வாங்கணுங்கிற ஆசை இருந்து ரொம்ப நாள் நிறைவேறாமல் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இது கண்டிப்பாக இது ஒரு நல்ல காலகட்டம். அதே மாதிரி நிறைய பணத்தை சேமிப்பதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரிஷபத்துக்கு இந்த பத்திரமால யோகம் நடத்தி தர இருக்கு. அதுக்கு அடுத்து வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசி. சிம்மராசிக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பத்திரராஜ யோகம் வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை, சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா இதை சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஹார்ட் ஒர்க்குன்னு சொல்கிறது. ஏன்னா எல்லாத்துலேயுமே முன்னாடி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த சிம்மராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிலுவையில் இருக்க அந்த வேலைகள் எல்லாம், பெண்டிங்கில் அந்த வேலைகள்லாம் டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சு கொடுத்துருவாங்க.
அதே மாதிரி எல்லா வேலைகளும் வெற்றிகரமாக முடிவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்களோடு நல்ல நேரத்தை செலவு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றவர்களிடத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். நிதி ரீதியாக உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த பத்திர மாளவிய ராஜயோகமும் கண்டிப்பாக சேர்ந்து உருவாகி இருக்கு. பொதுவாக சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, வேலையில் பர்ஃபெக்ஷனாக இருக்கணும், எல்லாருக்கும் முன்னாடி நம்ம ரோல் மாடலாக இருக்கணும், ஒரு வேலையை பர்ஃபெக்டாக செஞ்சு காமிக்கணும், நான் யாருங்கிறத ப்ரூஃப் பண்ணணும். இப்படி எல்லா வகையிலையும் போய் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நேரத்தில் இவங்களோட வாய்ப்புகள் இவங்க கையை விட்டு போகக்கூடிய அமைப்பாக வர்றதுனால நிதானித்து செய்வது கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி கண்டிப்பாக இந்த சிம்மராசிக்காரர்கள் கொடுக்கும். அவசரப்படாதீங்க, எல்லா வேலையும் சீக்கிரமாக முடிக்கணும்னு நினச்சி அவசரப்பட்டுக்கிட்டு போய் டக்கு டக்குன்னு நீங்களாக போய் மாட்டிக்க வேண்டாம். அதாவது ஒரு அவசரத்தன்மையை காட்டும் பொழுது தான் நமக்கு நிறைய இழப்புகள் நமக்கு வருங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் சிம்மராசிக்காரர்கள். மற்றபடி சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. அடுத்ததாக வரக்கூடிய ராசியாக சொல்லப்படக்கூடியது கன்னிராசி. இந்த கன்னிக்கு வந்து எப்பவுமே எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மிதுனத்துடைய வீடாக இருக்கிறதுனால அறிவு, அந்த சமயோஜித புத்தி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிகளுக்கு பொருத்தமான ஒன்று தான். ஆனால் இங்கே சுக்கிரன் நேசமாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் இவங்க கவனமாக இருக்கணும். எடுத்தோம் கௌத்தங்கிற அந்த விஷயத்தை வந்து செய்யாமல் அறிவை பயன்படுத்தி எந்த விதத்தில் முதலீடு செய்ய வேண்டும், எந்த விதத்தில் நம்ம வந்து முன்னேறி செல்ல வேண்டும்ங்கிற அந்த மாற்றத்தை கண்டிப்பாக இந்த கன்னிராசிக்காரர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ராஜயோகத்தால் இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட மாற்றம் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. இந்த அதிர்ஷ்ட மாற்றத்தை வந்து அது வேலையாக இருக்கலாம், அது தொழிலாக இருக்கலாம், நீங்கள் போட்ட முதலீடாக இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி போட்ட வச்ச டெபாசிட் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவாக இருந்தாலுமே கண்டிப்பாக இந்த பத்திரராஜயோகம், மாளவிய ராஜயோகம் கண்டிப்பாக இவங்களுக்கு நல்லபடியாக வேலை செய்யும். கன்னிராசிகளுக்கு நீண்ட நாளாக வந்து பார்த்திங்கன்னா உழைப்பின் பலனை பெறக்கூடிய நாட்களாக இவங்களுக்கு இதுக்கு மேலே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. நிறைய நான் ஏற்கனவே சொன்னேன், கன்னி தனுசு எங்கள் வீட்டில் யார் பெண் பிள்ளைகள் இருந்தாலும் ஆண் பிள்ளைகள் இருந்தாலும் சீக்கிரமாக திருமணத்துக்குண்டான விஷயங்களை ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்னேன். போஸ்ட்போன் பண்ணாதீங்கன்னு ஏற்கனவே நான் பலமுறை சொல்லிட்டேன். ஸோ இந்த ராஜயோகம் திருப்பி உங்களுக்கு கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுக்குறான். ஸோ அதனால் வீட்டில் மங்கள காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நீண்ட நாட்களுடைய ஆசைகளை நிறைவேறப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல் வணிகத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்கிற அமைப்பானது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஸோ இந்த பத்ர மாளவிய யோகம், இந்த ராஜயோகங்கள் எல்லாம் இந்த ரிஷபம், சிம்மம், கன்னி மூன்று ராசிகளுக்குமே சிறப்பான பலனை கொடுக்க போகுது. அப்போ புதனும் சுக்கிரனும் இந்த ரிஷபத்துக்கோ இந்த மிதுனத்துக்கோ சாரி இந்த கன்னிக்கோ சிம்மத்துக்கோ நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் இந்த ரெண்டு கிரகங்கள் நல்ல நிலையில இருந்துச்சு அப்படின்னா நல்ல வெற்றியை சிறப்பாக ஏற்படுத்தி தரும். பொதுவாக யோகங்கள் எப்படி வேலை செய்யுங்கிறது ஏற்கனவே நான் ஒரு பதிவில் கொடுத்துட்டேன். ஒரு யோகம் உங்கள் ஒருத்தருக்கு வந்து வேலை செய்யணும் அப்படின்னா அவருடைய சுயஜாதகத்தில் நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், ஒரு அந்த சுக்கிரனும் புதனும் சூரியனுமோ நல்லா இருந்து வலுப்பெ பாப கிரகங்கள் சம்பந்தம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இவர்களை அசைச்சிக்க முடியாது. அது சுக்கிரனாக இருந்தது அப்படின்னா காசு விஷயத்தில் அசைச்சிக்க முடியாது. சூரியனாக இருந்தது அப்படின்னா பதவி ப்ரமோஷன், உயர் அதிகாரிகளுடைய தொடர்புகள், பதவி இதெல்லாம் அசைச்சிக்க முடியாது. புதனாக இருந்துச்சு அப்படின்னா இவர்கள் வந்து பேச்சில் கெட்டிக்காரர்கள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ சூரியன் புதன் சுக்கிரன், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இணைவதெல்லாம் மிகப்பெரிய ராஜயோகங்களை உருவாக்கி கொடுக்கும். இவங்க எங்கே இருக்காங்க, எந்த இடத்துல இருந்து செயல்படுத்துகிறாங்க, எந்த இடத்துல கம்யூனிகேட் பண்ணி நமக்கு நல்ல பலனை கொடுக்க போகிறாங்கிறது மட்டும்தான் விஷயம். அப்போ தசாபுக்தியாக இருந்து அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ரிஷப லக்னமாக இருந்து, துலாம் லக்னமாக இருந்து, சிம்ம லக்னமாக இருந்து, இதெல்லாம் வந்து மிதுன லக்னமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிரகநாதன், அந்த தசாநாதன் இல்லைன்னா லக்னாதிபதி வலுப்பெற்றிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுத்தே தரும். அது எந்த வித மாற்றமும் கிடையாது. அப்போ உங்களுக்கு இது எல்லாம் இருந்து உங்களுக்கு நடக்கலை அப்படின்னா அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் ஏதோ ஒரு வகையில் அந்த அடப்பு இருக்குன்னு அர்த்தம். அந்த அடப்பு யார் கொடுக்குறா, யார் தடுக்கிறா, யார் முடக்கிறா, எங்கிருந்து பிரச்சனைகள் வருது, இது நடக்குமா நடக்காதாங்கிற முடிவை அதை நீங்கள் கன்சல்டேஷன் பண்ணி நீராக எடுத்ததுக்கப்புறம் அந்த அடைப்பை நீக்கிய பிறகு மழை திறந்த வெள்ளம் போல் உங்கள் பலன்கள் வந்து கொண்டே இருக்கும். இத்தனை காலத்துக்கு பலன் வரணும்னா வரும், இத்தனை காலத்துக்கு பலன் வராதுன்னா வராது. ரெண்டு ஆப்ஷன் தான் ஜோதிடத்தில் பொறுத்த வரைக்கும். இது நடக்கும், இது நடக்காது, இங்கே இப்படி போகலாம், இப்படி போகக்கூடாது, இவ்வளோதான். போகக்கூடாதுங்கிற காலத்தில் எவ்வளோதான் முட்டிக்கு நின்னாலும் அது நடக்காது. அதே மாதிரி போகக்கூடிய காலத்தில் நீங்கள் ஓடலனாலும் உங்களுக்கு பலன் வராது. அதுக்காக வருதுங்கிறதுக்காக நீங்கள் வந்து உட்காந்துட்டே இருந்தாலும் உழைக்காமல் எதுவுமே நடக்காது. ஸோ அதனால் எல்லாமே வந்து கிரகங்கள் வழியாகத்தான் நமக்கு தார வாய்க்கப்படுகிறது. கிரகங்களே நம்மளுடைய தெய்வங்கள் அப்படிங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நமக்கு தேவையானவற்றை கிரகங்களே நமக்கு கொடுத்து நம்மளுக்கு நம்மளை வழிபடுத்துறதும் அவங்க தான், நெறிப்படுத்துறதும் அவங்க தான், மகிழ்விக்கிறதும் அவங்க தான். ஸோ அதை புரிந்து செயல்படுத்துங்கள். விரைவில் வந்து பார்த்திங்கன்னா கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பப்ளிக்கில் இத்தனை நாள் கொரியரில் நம்ம இது கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலையில் கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் வந்து ஒரு முந்நூறு பேருக்கு கொடுக்க இருக்கோம். ஸோ தேவையானவங்க திருவண்ணாமலையில் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் சீக்கிரமாக உங்களுக்கு அறிவிப்பு வெளியே வரும். அடுத்த பதிவில் வேறு இணைவு பற்றி சிறப்பாக பேசலாம். கன்சல்டேஷன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க டீட்டெயில் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். நற்பவி நல்லதென கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.